சாதி மதம் இன்னும் பேசி பேசி கடைசியாக இவங்களுக்கு ஆப்பு, அங்கே தொட்டு இங்கே தொட்டு அடிமடியிலே கை வச்ச மாதிரி இந்த மோடிக்கு இன்றைக்கி அடிமடியிலே கை வச்சிட்டாங்க. அது என்ன பிரச்சனை? சங்கராச்சாரியார் மோடியை வந்து இந்து மதத்துக்கு எதிராக செயல்படுறாரு, இந்த கோயில் தர்மம் சாஸ்திரம் இருக்குல்ல, இதெல்லாம் சாஸ்திரத்துக்கு எதிராக வந்து ராமர் கோயில் கட்டப்படுது, கும்பாபிஷேகம் அப்படி தான் நடக்குது, இருபத்தி ரெண்டாம் தேதி ஏன் கும்பாபிஷேகம் பண்ணணும், அவ்வளோ அர்ஜென்ட்டாக ஏன் பண்ணணும், இதெல்லாம் நிறைய கேட்டிருக்காரு. யார் யார் என்ன கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பா பார்க்கலாம். ராம் கிரிட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுவாங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மோடி அவர்கள் வந்து அவர் தான் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்க போகிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் எல்லாருக்கும் தெரியும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிற கும்பாபிஷேகமே நடக்கக்கூடாது, நாங்கள் வந்து விடமாட்டோம், மக்களையும் போக விடமாட்டோம், இது வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு எதிராக நடை நடைபெறுது. இப்போ இந்து மதத்துக்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது, அந்த அந்த விதிகளை மீறி செயல்படுறாரு மோடி அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாருன்னா ஏற்கனவே தெரியும். முதல்ல ஒருத்தர் சொல்லிட்டாரு, பூரி சங்கராச்சாரியார். அவர் யாருன்றது அப்புறம் பார்ப்போம். பூரி சங்கராச்சாரியார் சொல்லிட்டாரு. அப்புறம் மறுபடியும் இன்னொருத்தர் யாருன்னா கோவர்தன மடத்தோட சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறாரு. சிருங்கேரி சாரதா பீடம் அவர் அந்த சங்கராச்சாரியாரும் சொல்லியிருக்கிறாரு. துவாரகா சாரதா பீடத்தோட சங்கராச்சாரியரும் சொல்லியிருக்கிறாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எல்லாருமே வந்து இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் அதை வந்து புறக்கணிக்கிறோம், நாங்கள்லாம் இந்த இதுக்கு போக போகிறது கிடையாது, ஏன்னா இவங்க வந்து அந்த ஒரு சில குறிப்பிட்ட விதிகளை மீறி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறார். சரி, என்னென்ன விதி அப்படின்னா, ஒரு கோயிலை முழுசாக கட்டி முடிக்காமல் அதை கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது வந்து மனித குலத்துக்கே எதிராக முடிஞ்சிடும், அந்த கோயிலுக்கோட தர்மத்துக்கு அது கேடு. இன்னும் கோயிலே கட்டி முடிக்கல, கட்டி முடிக்காத நிலையில் அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்டாஸ் முடிஞ்சிருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் உள்ப உள்பிராகாரம் அந்த அந்த கட்டுமானம் போகிற முடியணும், எதையுமே முடிக்காத முன்னாடியே கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க ஒரு நாலு பேரும். ஒரு சில விஷயத்தில் இது பாயிண்டில் கரெக்டான கருத்தாக தான் இருக்குது. அது இன்னொன்று வைக்கிறாங்க, மோடியை வந்து அதை சிலையை அங்கே பிரதிஷ்டை பண்ணணும், ஏன்னா இது வந்து வைஷ்ணவ குலத்தோட சேர்ந்தது, நாங்கள் தான் போகணும், மோடி ஏன் அதை வைக்கணும் அப்படின்னு மோடிக்கு வந்து எதிராகவும் சொல்கிறாங்க. மோடி பிரதமர் அப்படிங்கிற பதவி இங்கே எதிர் எடுபடாது. எப்படி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அப்படிங்கிற பதவி அங்கே எடுபடலையோ, அவங்க சாதியை குறிவிடும் ஒரு விதவைங்கிறதுனாலையும் தள்ளி வச்சாங்களோ, அதே போல் இங்கேயும் வந்து மோடி வந்து ஆஸ் யூஸ்வல் வந்து பிராமணன் கிடையாது, அதனால மோடியை தள்ளி வைக்க பார்க்குறாங்க இந்த இந்த நாலு கூட்டமும். இப்போ இந்த பூரி சங்கராச்சாரியாரை பற்றி நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். அவர் எப்படியாப்பட்டவர், அவர் இந்து மதத்தை எந்த மாதிரிலாம் அவர் காக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும், அது நம்ம கடமை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பதவி காலத்தில் ஒரு இளம் பெண்ணை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டார். போயிட்டு ஒரு நாலு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த பொண்ணை அம்போன்னு விட்டுட்டு மறுபடியும் வந்து மடத்துக்கு வந்தார். மறுபடியும் மடாதிபதியாக இவரே விட்டுட்டாங்க. இப்படி ஒரு பின்புலம் இருக்குது. இன்னொன்று, இந்த ஆளுநர் இருக்காங்கல்ல, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வாட்டி இவங்களுடைய மடத்துக்கு போனப்போ எல்லாருக்கும் அந்த சால்வையை கையில் கொடுக்குறாரு, கூட வந்தவங்க எல்லாத்துக்கும். தமிழிசை அக்காவுக்கு மட்டும் அப்படி பிச்சை போடுற மாதிரி போட்டாங்க. அந்த வீடியோலாம் வைரலாச்சு, நம்மளாம் பார்த்தோம். அவர் தான் இவர், யாரோன்னு நினைக்காதீங்க, அவர் தான் இவர். இப்படி இவங்க நாங்கள் வந்து சனாதனத்தை கடைபிடிப்போம், இந்த மோடி செய்கிற இந்த கும்பாபிஷேகம் எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் புறக்கணிக்கிறோம், மக்களையும் போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படி இந்த மடத்துக்கு சேர்ந்த எந்த மக்களையும் அங்கே போகாதீங்கன்னு சொல்லுவாங்க போல. இது இது எந்த வகையில் நான் என்ன நம்மளுக்கு தெரியல. ஏன்னா எங்கள் கட்டுமானம் எப்படி இருக்குது, முடிஞ்சிருச்சா, நிஜமாவே இவங்க நாலு பேர் சொல்கிறது அது சரிதானா, கட்டுமானமே ஆகலையா? ஒரு பேசிக் நீடுன்றது நம்ம நீங்கள் சாஸ்திரம் சம்பிரதாயங்கிறத தாண்டி ஒரு வீடுன்னு வச்சுப்போம். ஒரு வீடு, கோயிலும் வீடும் ஒன்று தான். வீடு கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ணோம்னா அட்லீஸ்ட் அந்த கோயிலாசம் சுற்றி காம்பவுண்டு போடல, தரை இழுக்கல, இதெல்லாம் ஓகே. அட்லீஸ்ட் அந்த கோயிலாசம் ஃபுல்லாக ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆனால் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் மாரியாத்தா, காளியாத்தா, பிள்ளையார், பெருமாள் இப்படின்னு நாங்களும் ஒரு ரெண்டு மூணு கோயிலை கட்டி வச்சுருக்கிறோம். இங்கே இருக்கிற கோயிலெல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ரூல்ஸ் இருக்குமா அப்படின்னு தெரில. இந்த மடாதிபதி வந்து மடத்தோடு தான் இருக்கிறாரு, இவருக்கு அரசியலும் தெரியல அப்படின்னு தான் நாம் சொல்லணும். இந்த பூரி சங்கராச்சாரியருக்கு அரசியல் அனுபவம் இல்லாத பேசுகிறாரு. இன்னும் ரெண்டு மாதம் போச்சுன்னா எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க. எலெக்ஷன் அறிவிச்சிட்டா பிரதமர் அப்படிங்கிறது வந்து டம்மி ஆயிடுவார். இவர் எதுக்கும் கையெழுத்து போட முடியாது, எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் நான் கலந்துக்க முடியாது. அப்போ இவரும் கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலில் இவர் தோப்பாரா ஜெயிப்பாரான்னு ரெண்டாம் கட்டியாக இருக்குது. தோற்று போயிட்டா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து இந்த ராமர் கோயில் வர விவகாரம், பாபர் மசூதி இடித்ததை, கேஸை முடித்தது எல்லாம் இவங்க கட்டி இவங்க கையால் கும்பாபிஷேகம் பண்ணணுன்னு தான் பண்ணாங்க. இப்போ இது இப்படியே விட்டுட்டு போயிட்டா அடுத்தது காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டா பேர் அவங்களுக்கு போயிருமே அப்படிங்கிற ஒரு உள்நோக்கமும் இருக்குது. அது இந்த இந்த சாமியார்களுக்கு சரியில்லை.
நாம் வந்து சாமியார் அப்படிங்கிறது யாரும் இல்லை, எல்லாரும் மனிதர் தான். அவங்க சும்மாவே வெறுமனையாக உக்காந்துக்கிட்டு பொங்கலையும் புளியோதரையும் தின்னுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு விபூதி தூக்கி ம மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம பல முறை சொல்லிட்டோம். இருந்தாலும் நீங்கள் இந்து மக்கள், நாங்கள் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, சைடில் பிடிக்கிறவங்க, ஓரமாக பிடிக்கிறவங்க அப்படின்லாம் நீங்கள் பேசுகிறீங்க. கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு அதிகம் அப்படின்லாம் நீங்கள் அப்போ எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல வரல, உங்களுக்கு ரொம்ப அதிகம், நாங்கள் தான் கடவுளையே கா காக்க வந்தவர்கள் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் நீங்கள் அந்த சாமியார்களை நம்புறீங்க. அப்படி நம்புகிற மாதிரி இருந்தால் நான் தெரியாது, நான் அறியாதவன், ஏதோ அறியாதவன், நானே உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். அப்படி அறி அப்படி அவரை நீங்கள் நம்புறீங்க, இந்த நாலு மதா மடாதிபதிகளும் நீங்கள் நம்புறீங்கன்னா அப்போது மோடி அவர்கள் செய்கிறது தவறு தானே. அப்போ அவர் வந்து தொட்டு கொண்டு போய் சாமியை உள்ளே வைக்கிறதும் தவறு தான். இருபத்தி ரெண்டாம் தேதி கோயிலை வந்து சுத்தமாக கட்டி முடிக்காத முன்னாடி செய்கிறதும் தவறு தான். தவறு தானே? இல்லை, அதெல்லாம் தவறு கிடையாது. ஒன்றும் செய்யலாம், அது ஒரு பக்கம் நடக்குது. இது முள்ள முன்னாடி மூலஸ்தானம் கோ கோபுரம் ஆயிடுச்சு, இதை மட்டும் கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு மற்ற வேலையை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பொது கருத்தாக நீங்கள் பேசுகிறதா இருந்தால் இந்த நாலு பேரையும் விமர்சிக்கணுமா இல்லையா? ஒருத்தன் கூட வாய் திறக்க மாட்டேங்கிறீங்களே. அண்ணாமலை சர்ச்சுக்குள்ளே போய் மாதாவுக்கு மாலை போட தெரியுதில்ல. இந்த நாலு பேரையும் விமர்சனம் பண்ணுங்க. எங்கள் பிரதமர், எங்கள் மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு கொண்டவரை நீங்கள் எப்படி வந்து இப்படி சொல்லலாம்? இந்த நாலு மடாதிபதிகளை வரலனாலும் கிடக்குது, நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவோம் சொல்லுங்க. மக்கள் அழித்து அடித்திரண்டு வரட்டும், தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் கூட்டிகிட்டு போங்க சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த இந்த நாலு நாலு சங்கராச்சாரியருக்கு முன்னாடியே நம்ம ஊரில் ஒரு ஆச்சாரியார் சொல்லிட்டார். யாரு? சுப்பிரமணிய சாமி, சுசாமின்னு கூப்பிடுவோம் நாங்கள். இந்த சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார் என்னன்னு, நாம் சொல்லப்பா, அவரை நாம சொல்ல முடியாது. ஆனால் சுப்பிரமணிய சாமி எவ்வளோ கெட்ட வார்த்தையில வேணால் பேசலாம், எவ்வளோ கெட்டதாக வேணாலும் பேசலாம். பொண்டாட்டியை கை விட்டுட்டு வந்தவனுக்கு அயோத்தியில் என்ன வேலை அப்படின்னு கேட்டார். அவர் வந்து ராமரை தொட்டு பிரதிஷ்டை பண்ணுறது சாஸ்திரத்துக்கு அநியாயமானது, புறம்பானது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், சமத்துவம் எல்லாம் பேசுகிற அண்ணாமலை, ஏன் அண்ணாமலையை இழுக்கிறோம்னா பாரதிய ஜனதாவுக்கு இங்கே நீ தான், அப்போ உங்கள் தலைவரை தான் கேவலப்படுத்துகிறாங்க, அப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும் தமிழ்நாட்டில். நான் போய் மோடி எனக்கு பதில் சொல்லணும், நான் வீடியோ வைக்க முடியும்? நான் வச்சனாலும் அவருக்கு இது புரியுமா? நான் பேசுகிற வீடியோ அவருக்கு புரியுமா? உனக்கு தான் புரியும். அப்போ இதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லணும்ல. சுப்பிரமணிய சாமியை முடிஞ்சால் நீங்கள் எதை பேசி பாருங்க. அவரே சொல்கிறார் அதே இன்டர்வியூவில், அவங்க என்னை விமர்சிக்கவே முடியாது, என்னை விமர்சனம் பண்ணால் அடுத்த வாட்டி அவங்க ஜெயிக்க முடியாது, அடுத்த வாட்டி அவன் பிரதமராக இருக்க முடியாது, அவர் பிரதமராகவே இருக்க முடியாது.
இப்படி பேசுகிறாரு. அப்போ என்ன சுப்பிரமணிய சாமிகிட்ட தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியல, தயவுசெய்து வீடியோ பா வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எதாக இருந்தால் சொல்லுங்கள், ஏன்னா எதுவும் அறியாதவன் நான். சுப்பிரமணிய சாமியிடம் என்ன அப்படி ஒரு சுப்பீரியர் பவர் இருக்குது? வழிநெடுக்க காரி உமிழ்ந்துக்கிட்டே போகிறாரு பா பாஜக மேலே. இவங்களும் ஒரு பக்கம் துணியை வச்சு தொடச்சிக்கிட்டே போகிறாங்க. ஏன்டா என்னை துப்புறேன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. சென்னையோட ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நடந்து வர்றாரு. மைக்கு காட்டி, சார் பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெல்லுங்கிறாங்க. பாஜகவா தமிழ்நாட்டில் இருக்குதா? அப்படி கட்சி இருக்குதா தமிழ்நாட்டில் அப்படின்னு வழிநெடுக்க காரி காரி உமிழ்ந்துக்கிட்டே போகிறார் சுப்பிரமணிய சாமி. ஆனால் இங்கே இருக்கிற பாஜக காரங்களும் அதை பற்றி அவருக்கு எதிராக ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. இந்த இந்த வம்படியாக வீம்பாவே தெரியுமே, ஒன்று முறுக்கிட்டே தெரியுமே, ஒரு அக்கா, ஒரு ஒரு சார் அக்கான்னு வேறு சொல்லிட்டுனா, ஒரு வயசான அம்மா, பேர் கூட மறந்து போச்சுப்பா, என்ன பேர், நிதியமைச்சராக வேறு இருக்குது, என்னமோ ராமன் வருமே, ஆ நிர்மலா சீதாராமன், அது கூட வந்து பேச மாட்டேங்குதப்பா. எப்போ எங்கேயும் பாஜக கட்சியை பேசுவதற்கு நீங்கள் யார்? கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறேன்னு நீக்கிட்டு போகலாமே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சுப்பிரமணிய சாமி? அது என்ன அப்படி ஒரு சூப்பர் சுப்பீரியர் பவர் வச்சிருக்காரு? இவங்க அவமானப்படுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பிரதமர் வந்து அங்கே வரக்கூடாது, அவர் வந்து மனைவி இல்லாதவர், மனைவியை நடு ரோட்டில் விட்டுட்டு வந்தவர், இப்படி எல்லாம் பேசுகிறார். பிரதமருடைய ஃபேமிலி பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பாஜக காரங்களுக்கு சூடு சொரணம் வராது. ஏன்னா சுப்பிரமணிய சாமி அவங்க பேச முடியாது, ஓப்பனாக அடிக்கிறாரு. அந்த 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 பேட்டியை நானும் பார்த்தேன் தந்தி டிவியில், அசோகவர்ஷினி சகோதரி அவங்களுக்கு கொடுத்த பேட்டி, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அப்படி சும்மா தெறிக்க விட்டுருக்கிறாரு பாஜகவை. உள்ளபடியே ராமர் கோயிலை நீங்கள் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணி நல்லதாக நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் அங்கே இருக்க விஷ்ணு இந்து பரிஷத்துன்னு ஒரு அமைப்பு, அவங்க வந்து தான் இந்த ராமர் கோயில் கட்டுற பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இப்போ நடந்துட்டு நடந்துட்டு இருக்கிறாங்க. சம்பத் ராய் அப்படிங்கிறவர் அவரு தான் பொறுப்பில் தான் நடக்குது. இந்த சம்பத் ராய் வந்து ஒரு பதினாறு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறாரு இந்த ராமர் கோயில் கட்டுமானத்துக்காக. நிலம் வாங்கியதில், எக்ஸ்ட்ரா நிலம் வாங்கினதில் என்ன ரெண்டு கோடி கொடுத்து ஒரு நிலம் க நிலம் வந்து கை மாறி இருக்குது. அடுத்த ஒரே ஒரு வாரத்தில் அந்த நிலத்தை பதினெட்டு கோடி ரூபா கொடுத்து இவர் வந்து ராமர் கோயிலுக்கு வாங்கியிருக்காரு. அதில் வந்து உள்குத்து போட்டார். ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு அந்த யார்கிட்ட வித்தமோ அவங்ககிட்டே மீதி பணத்தை இவர் ஆட்டையை போட்டுற மாதிரி வட வட மாநிலங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லா இடத்துலையும் இது வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது. இந்த ஊழல் இந்த ஊழலை தட்டி கேட்கறதுக்கு யாரும் கேட்க முடியாது, மோடி அவர்களே கேட்க முடியாது. இப்போ இவரே என்னங்கிறாரு, மோடி என்னங்கிறாரு, யார் நம்ம சம்பத்ராய் என்னங்கிறாரு, இது வந்து இந்த ராமரை வழிபடக்கூடிய அந்த ராம விஷ்ணு குலம் இருக்குதுல்ல, அந்த அந்த குலம் அது என்ன குலமோ கோத்திரமோ ராமரை வழிபடுறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டுமே உரித்தானது. இந்த இந்த சைவர்கள் சிவனை கும்பிட்றவங்க, இந்த கௌமாரக முருகனை கும்பிட்றவங்க, இந்த மாதிரி இருக்கிற மற்ற இந்துக்கள் அவங்களுக்கு இந்த கோயிலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இருக்குது. அப்போ யார் நீ சிவனை கும்பிட்ற நான் பட்டையை போடுறேன்னா நீங்கள் போக வேண்டியதில்லை, உங்களுக்கான கோயில் இல்லை அது அப்படிங்கிறார் அவர். அதுலேயே ஒரு பிரிவினை. அதைத்தான் நாங்கள் முதலே சொன்னோம், நாங்கள்லாம் இந்துக்கள் இல்லை, நாங்கள்லாம் சைவர்கள், நாங்கள்லாம் க முருகரை வழிபடுற கௌமாரர்கள் இப்படின்னு நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு இல்லை இல்லை எல்லாரும் இந்துக்கள் தான் அப்படின்னாங்க. உதாரணத்துக்கு கர்நாடகாவில் இருக்கிற லிங்காயத்துகள், நாங்கள் வந்து இந்துக்கள் கிடையாது, நாங்கள் லிங் லிங்காயத்துக்கள். நாங்கள் இல்லை இல்லை நீங்கள் லிங்காயத்துக்கள்னு ஒரு பிரிவு, ஆனால் இந்துல ஒரு பிரிவு, நீங்களும் இந்துக்கள் தான் நீங்கள். இப்போ ஒருத்தன் சொல்கிறான் ராமர் கோயில் எங்கள் எல்லாத்துக்கும் சொந்தம் இல்லை, இந்த விஷ்ணு குலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் சொந்தம், விஷ்ணு குலத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு தான் சொந்தங்கிறான், மற்றவங்களாம் வராதிங்க எங்களுக்கு தான் அப்படிங்கிறான். இன்னும் என்னன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்குள்ள அவனுங்களுக்கு உள்ளேயே வெளியாள் இதில் வந்து வேற்று மதத்துக்காரெல்லாம் யாரும் வர வேண்டியதே இல்லை. ராமர் பொங்கி எழுந்துட்டார், அதுதான் உண்மை. அவனுங்களுக்குள்ளேயே இந்த திருட்டு கும்பலை யாவன் திருடுறானோ அந்த கடவுளாக பார்த்து எல்லாத்தையும் அடி தடி வெட்டு குத்து கொலைன்னு எல்லாம் நடக்கும். இவங்களுக்குள்ளேயே அடிச்சு பானுங்க, அது நடக்கும். இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்ப ஆரம்ப புள்ளி பிள்ளையார் சொல்லி போட்டதை நம்ம ச சூசாமி ஆரம்பிச்சிட்டேன். அப்படி அடுத்தடுத்து அப்படியே போயிட்டே இருக்குது. நீ மோடிக்கு சிக்கல், மோடிக்கு பயங்கரமான சிக்கல். மோடி நீ வராத அப்படிங்கிற கோஷங்கள் கூட எழும். மோடி நீ அதை செய்யாத அப்படின்னு அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு அவங்க இந்துக்கு இந்து மக்கள், இவங்க சொல்ற இந்து மக்கள் இந்து மக்கள் யாரை சொல்றாங்களோ அவங்களே அங்கே கோஷம் எழுப்பவும் வாய்ப்பு இருக்குது. நாம் இங்கிருந்துலாம் போக போகிறது தமிழ்நாட்டிலே நடக்குது. ராம் கிரிட்டிக் சேனலில் ராம் சொல்லிட்டாரு, அதனால் அவரு தான் ஆளை கூப்பிட்டு வந்தான்னு கூட நம்ம மேலே கேஸ் போடுவாங்க. நாமளாக கூப்பிட்டு போகிறோம். நாம் தான் அந்த அயோத்திக்கு போக போகிறோமா? ஒன்றா கிடையவே கிடையாது. அந்த ராமர் படம் ஒன்று வாங்கி வச்சு இங்கே கற்பூரம் ஏற்றினா என் சாமி என் வீட்டுக்கு வந்துட்டு போகுது, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க அப்படி பிரதிஷ்டை பண்ண வேண்டாம் அப்படின்னு அதுவும் பேசுவாங்க. புத்தி கெட்ட சமூகம் எங்கே போனாலும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு மோடியோட நிலைமை என்னன்னா, மத்தளத்துக்கு நாலா ரெண்டா பக்கம் மாட்டி அப்படிங்கிற கணக்கு தான். நான் வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிறேன், அதனால் எனக்கு தகுதி இருக்குதுன்னு நீ வந்து தூக்குனீன்னா அவன் சனாதனத்தை எடுக்கிறான். இதையே தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், சனாதனத்தை சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னது சொன்னது. உடனே அதுக்கெல்லாம் நீங்கள் ஆடினீங்க. இப்போ நீங்கள் உதயநிதி ஸ்டைலில் நீங்கள் வந்துட்டீங்க. இந்த நாலு சங்கராச்சாரியர்களும் சொல்கிற மாதிரி நடங்க, அவர்களை மாதிரி நீங்கள் நடங்க. மோடியை விலகி அப்படி ஓரமாக நிற்க சொல்லுங்கள். சூத்திரன் இல்லையா? இல்லை இங்கே சனாதன கோட்பாடு பிராமண கோட்பாடு பிரகாரம் நான் சொல்கிறேன், அது அது உண்மை தான், இல்லைன்னு யாருன்னு சொல்ல முடியாது. எனக்கு இது ஒரு டிபேட்டில் அவர் நம்ம சூசாமி தான் சொல்லியிருக்கிறாரு, சவுக்கிதார் சவுக்கிதார்னா நீங்களும் சவுக்கிதார்னா நான் என்னத்துக்கு சார், நான் பிராமணன், அவங்க தான் சவுக்கிதார், புரியுதுங்களா? நான் பிராமணன், நீ தான் சூத்துறேன் அப்படின்லாம் பேசினார். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓரமாக நின்றுக்கிட்டீங்கன்னா அவங்க செய்ய வேண்டியங்க செஞ்சுக்கிட்டு இந்து மதத்தை காப்பாங்கல்ல, அதையும் செய்ய மாட்டீங்க. இல்லை மதங்கள் எல்லாம் வந்து க கடவுள்கள்லாம் மனிதர்களுக்கு தான், அதனால் உங்கள் மன சாஸ்திர சம்பிரதாயம் சட்டம் இல்லை, அதனால் நான் வந்து வருவேன் அப்படின்னு நீங்கள் தைரியமாக வாங்க, அதை என்ன செய்யுங்க. உங்களை இந்த மாதிரி எதிர்த்து எங்களுக்கும் நீங்கள் பிரதமர், உங்களை இந்த மாதிரி பொம்பளைய கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியை வீதியில் விட்டுட்டு வந்தவன் எப்படின்லாம் பேசுறது எங்களாலையும் கேட்க முடியல. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நாடு நாசமாக போயிட்டு இருக்குதுன்னு தான் உண்மை. சரி விடுங்க, அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். ராம் கிரிட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள்லாம் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.